கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையால் நல்லிலை பதத்தில் நாடியிற்கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனிற இன்புறகாத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ என்னோட டிவோட்டி அன்பர் ஒருத்தர் அமைச்சிருந்தாங்க. அதாவது திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கிற சரவணன் சாது நிருதிலிங்கம் பக்கத்தில் இருப்பார். வந்து ஸ்பெஷல்லி ஏபிள்டு பர்சன். அவருக்கு வந்து உடம்பு முடியாமல் கேட்பாரற்ற, அதாவது உடம்பு செயலிழந்து நிலைமையில ரெண்டு மூணு நாள் சாப்பிடாம ஆகாரம் இல்லாமல் படுத்துட்டு இருந்திருக்கார், படுத்து கிடந்திருக்காருன்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு ஸ்திதியில் வந்து திருவண்ணாமலை த்ரீ சிக்ஸ்டி, அதாவது ஒன் டே ஃபுட் சர்வீசஸ் அவங்க வந்து அவரை அவருக்கு வந்து முதல் உதவியாக இமீடியட்டாக based on humanity and love வந்து அவங்க ஆம்புலன்ஸ் வரவழைச்சு ஒரு சாது அட்டெண்டர் அவங்களையும் இது பண்ணி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்காங்க. அந்த அது அது சம்மந்தமான காட்சிகள் பார்த்தேன். அங்கே போய் அவர் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் அட்டெண்டர் இல்லைனாக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்ன இந்த காலத்தில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் அப்படி தான், அட்டெண்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஏதோ அப்போதைக்கு வந்து இருந்ததுக்கு அந்த பிபி அது எல்லாத்தையும் அவள் குறைச்சி, ஏன்னா அந்த வீடியோலேயே வருது பிபி அதிகமாக இருக்கிறதாவும் அதனால் அவர் போகிறது அதெல்லாம் அதை செக் பண்ணி அதில் போடுறாங்க. அவர் அவரோட இருந்த ஸ்திதிக்கு ஒரு அன்ஹைஜீனிக் கண்டிஷனில் இருந்திருக்கார். அவர் தன்னோட இது ஸ்திதியே இல்லாமல் தெரியாமல் அப்புறம் அதை வந்து ரெஸ்கியூ பண்ணி இப்போதைக்கு வந்து திரும்பியும் அவர் நிருதிலிங்கம் கிட்ட வந்திருக்கார். ஆனால் என்னென்னாக்க, இது போன வருஷமே, இது வரையும் நான் சொல்லலை, போன வருஷமே நான் வந்து துபாயில் இருந்தபோது தீபாவளிக்கு வந்து ஸ்வீட்ஸு கொஞ்சம் மீகர் அமௌண்ட் வந்து என்னோடய டிவோட்டி ஃப்ரெண்டு மூலமாக வந்து அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போதே அவரால் சரியாக பேச முடியல. ஆக்சுவலாக வாயெல்லாம் ரொம்ப குழறி தான் பேசியிருக்கிறதா என்னோட அந்த ஃப்ரெண்டு, அந்த டிவோட்டி ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொன்னார். நான் கொடுத்துட்டேன் பணத்தை, நீங்கள் சொன்ன தீபாவளி ஸ்வீட்ஸ், ஸ்வீட்ஸ்னால் என்ன வெளியிலேருந்து வாங்கினது தான், I think பேர்ச்சம்பழம் சம்திங் லைக் that, எனக்கு ஞாபகம் இல்லை எக்ஸாக்டாக, பிஸ்கெட்ஸ் பேர்ச்சம்பழம்னு நினைக்கிறேன். அதை கொடுத்துட்டோம். ஆனால் வந்து அவர் இந்த மாதிரி ஸ்திதியில் தான் இருக்கார். Krishna San இந்த மாதிரி சொன்ன உடனே அதுவே ரெண்டு மூணு தடவை சொன்னது தான் இப்படி நிமிர்ந்து பார்த்தாராம். அந்த மாதிரி போன வருஷமே இருந்தபோது எனக்கு வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் அவரோட ஹெல்த்து வந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தெல்லாம் அந்த வீடியோஸ் எல்லாம் டிட்டரேட் ஆகிட்டே வந்தது. அவர் சட்டையெல்லாம் போடாமல் அப்படிலாம் இருக்க மாட்டார். அவர் ஓரளவுக்கு அந்த ட்ரிம் பண்ணிட்டு பியர்ட்லாம் அந்த மாதிரி தான் இருப்பார். ஸோ பர்சனலாக வந்து அவருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, அதனால அவர் வந்து எடுத்துட்ட சில விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு இப்படி ஒரு இதை இது பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி மழையிலையும் இதுலேயும் நனைஞ்சு, ஸோ அதுக்குள்ளெல்லாம் நம்ம போய் பிரயோஜனம் இல்லை இனிமே ஒருத்தரோட இதில். பட் ஆனால் என்ன சொல்ல வரேன், அவர் அவர் வந்து திருவண்ணாமலையில் அந்த டெய்லி போர்டு எழுதி போடுவார். அப்பாவை நம்பி வந்துட்டார் எத்தனையோ பர்சனல் ஸ்ட்ரெஸ்ஸில். இப்போ இந்த மாதிரி செயலிழந்து போன உடனே ஃபஸ்ட்டு உதவியாக வந்து ஒன் டே ஃபுட் சர்வீஸ் வந்து அமுச்சிருக்காங்க போய். ஏன்னா வந்து நம்ம அதாவது பேசலாம், லாஜிக் ஃபிலாசபி எல்லாம் பேசலாம், பட் கிரவுண்ட் லெவலில் வந்து ஏதாவது ஒரு சேவையை டக்குன்னு பண்ணணும். அப்போ வந்து அதுக்கு அங்கே இருக்கிறவாளுக்கு தான் அந்த கனெக்டிவிட்டி அந்த இது முடியும். அதனால நான் வந்து அவ- அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அஹ், பாராட் பாராட்டுறதுக்கு நம்ம யாரும் கிடையாது. அவளுக்கு கோடான கோடி நன்றிகள். எனக்கு என்னென்னா, சரவணன் சாதுட்ட நம்மளும் போய் ஒரு ஆன்மீக விஷயமா two thousand twenty two two thousand twenty three time பீரியடில் நான் பேசியிருக்கேன். அதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். அவ்வளோ தூரம் கீதை பற்றி பேசுவார். இதை பற்றி சிந்தனைகள், நல்ல ஒரு சிந்தனையாளர். லைஃப் பற்றி வாழறதுக்கான அந்த அந்த லைஃப் சயின்ஸ்னு சொல்லலாம், அதை வந்து அஹ், அஹ், நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவார். ஒரு அஹ், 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 தத்துவவாதி, இலக்கியவாதி மாதிரி பேசுவார். நேரம் போகிறதே தெரியாத அவர்கிட்ட பேசுவேன். இவ்வளோ தூரம் பேசியிருக்கோம். அதுக்கு வந்து அஹ், எனக்கு என்னென்னா, இப்போ நான் இங்கே இருக்கேன், பெங்களூரில் இருக்கேன். அங்கேருந்து ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணுறவாளுக்கு நம்ம வந்து அஹ், ஏதாவது ஒரு ஒரு டோக்கனாக ஒரு ஹெல்ப் நம்ம பண்ணுறதுனால தான் எல்லாம். அவள் பண்ணலை, நம்ம நம்மளை நம்மளை நம்பி எதுவுமே இயங்கலை. பட் ஆனால் என்னோட இதையும் நான் டோக்கனாக வந்து அவருக்கு நான் அஹ், கொடுத்தேன். ஸோ ஏன்னா வந்து அவர் ஏற்கனவே பண்ணிட்டார். நம்ம வந்து இப்போது நம்ம கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவர் போய் வாங்கி போய் ஒரு குளுக்கோஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. It is very clear இந்த வீடியோ. நம்ம ப எதுவுமே அவர் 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 ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துட்டார். டீயோ காஃபியோ ஆம்புலன்ஸ்க்கு வர வச்சதோ ஏதோ ஒன்று அந்த சமயத்துக்கு அந்த அவ்வளோ தூரம் பிபி இருந்ததுக்கு அப்படியே விட்டுருந்தார் அப்படின்னாக்க, இல்லையா, நான் அப்படியே விட்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்லேயும் ஏதாவது ஆயிருந்திருக்கும். அந்த குளிர்லையும் மழையிலையும் நனைஞ்சிருந்த அப்போதைக்கு அந்த சமயத்தில் வந்து ம், காலத்தின் அஹ், மானப்பெரிது அப்படின்னு சொல்லி வரும். அஹ், அஹ், என்ன, அந்த திருவ திருக்குறளில் வரும். அதாவது சமயம் பார்த்து பண்ணுற உதவி வந்து அஹ், அஹ், ரொம்ப பெருசு அப்படின்னு. அதனால வந்து அஹ், அதுக்கு நான் அவரோட சரவணன் சாதுவிட்ட பேசினதுனால நான் வந்து அந்த டோக்கனாக வந்து என்னால் முடிஞ்ச very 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 meagre அமௌண்ட்டாக இருந்தால் கூட நம்ம ஒரு சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்லி நான் அந்த அவர்கிட்ட பேசினேன். One day food services mister வினோத்திட்ட இந்த மாதிரி நீங்கள் பண்ணதுக்கு நன்றி தெரிவிச்சுன்னு என்னால் முடிஞ்சதுன்னா கொடுத்துட்டேன். ஏன்னாக்கா வந்து இப்போ வந்து பார்த்தேன் அப்படின்னாக்கா நம்ம ஃபிலாசபிக்கலோ பேசுறது, டிஸ்கஷன்ஸ் பேசுறது, கருத்துக்களை பேசுறது, அதுக்கான ஒரு சமயமே கிடையாது இது. ஒருத்தர் வந்து சஃபர் பண்ணிட்டு இருக்கார், ரோட்டில் கிடக்கார் அப்படின்னாக்க, அமிர்தானந்தமி சொன்ன மாதிரி அன்பே அன்புரு வாயுரி அருணாச்சலா அப்படின்னு ரமண மரமண சொன்ன மாதிரி அன்பே சிவம், அஹ், அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார்னு. அந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னா ஹெல்ப் தான் பண்ணணும், போய் ஹாஸ்பிட்டலில் தான் சேர்க்கணும். அது ஒன்று தான் the immediate thing that has to be done. அதை வந்து ஒன் டே ஃபுட் சர்வீஸ் பண்ணது வந்து அம், அஹ், ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க ஒரு இது. அவ அவங்களுக்கு நன்றிகள். எகெயின் பாராட்டுறதுக்கு நான் யாரும் இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு பெரிய நன்றிகள். நான் வந்து சரவணன் சாதோட பேசினதுனால அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டாக அவள் தான் இப்போ வந்து ம், அந்த களத்தில் வந்து அஹ், ஒரு ஒரு பசித்தவருக்கு நம்ம உணவு கு- உண்ணும்போது வ- வள்ளலார் சொல்வார், ஓ- அதாவது உன்னுடைய உனக்கு உன்னுடைய கருத்துக்கள் அவங்க அதெல்லாம் பார்க்காத, பசிச்சா உணவு அவ்வளோதான். அந்த மாதிரி இந்த சமயத்தில் வந்து மருத்துவ உதவி பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ நாலடியார் அந்த மாதிரி அறநூல்கள் எல்லாம் இருக்குது. எல்லா அறநூல்கள்லையும் தமிழ்லையும் இருக்குது, சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது. இந்த புண்ணிய காரியங்கள்லாம் வந்து பண்ணணும். நம்ம இங்கே உட்காந்துட்டு நம்மளால் வந்து ஃபிசிக்கல் சப்போர்ட்டோ இன்ஸ்ட்ருமெண்ட் இது பண்ண முடியாத பொழுது பண்ணவாளை நம்ம என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணித்து. அதாவது என்ன சொல்கிறது, லைஃப்பில் போக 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 தான் இப்போ அந்த அமிர்தானந்தமியோட இதெல்லாம் நீங்கள் ஏன் திருப்பி திருப்பி நான் அவங்க ஞாபகம் தான் எனக்கு இப்போ வருது. என்னென்னா அந்த லவ்வுக்கு வந்து இதுவே கிடையாது சார். டக்குன்னு போய் நம்ம பண்ணணும் எல்லாமே வந்து. ஏதாவது ஒரு கூப்பிட்ட குரலுக்கு ஒருத்தர் வரணும், ஒரு த தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது அதில் வந்து நிறைய விஷயம் பொதிஞ்சிருக்கு. அது பார்த்தாக்க ஒரு இதுவாக ஒரு டக்குன்னு ஒரு ஸ்பான்டேனியஸ் ஆக்ட் மாதிரி தோணுமே தவிர அந்த ஒரு அறசிந்தனை, அந்த ஒரு அண்ணாமலையார் பா அண்ணாமலையாராக சிவஸ்வரூபமாக எல்லாரையும் பார்த்து அதை நம்ம வந்து பண்ணணும். அதான் நான் சொல்லுவேன், அவ இருக்கிற இடத்துல ரொம்ப முடியாத வாழ்க்கை ஏதாவது வாங்கி கொடுக்குறது, இது பண்ணுறது, அதுதான் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து பெரிய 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 இதுலெல்லாம் போய் அதுலெல்லாம் இன்வால்வ் ஆகி நம்ம பெரிய ட்ரஸ்ட்டு பெருசாக வந்து இறைப்பணிகள் அது இதெல்லாம் பண்ணுறா. அதுலெல்லாம் நம்ம போய் டைரெக்டாக கலந்துட்டு எத்தனை தூரம் நம்ம பண்ணுறோம் தெரியாது. அவாவா இருக்கிற இடத்துல என்னோட இன்னொரு சப்ஸ்கிரைபர் கூட அவர் வந்து ஒரு இடத்துல இருக்கார், சிவகங்கை பக்கத்தில். அவர் அந்த இடத்துல இருக்கிற இடத்துல வந்து அன்னதானம் பண்ணுவார். அங்கே பஸ் ஸ்டாண்டில் சஃபர் பண்ணுறோம் அந்த மாதிரி. இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னாக்க, இப்போ நான் ஸ்பைஸ் கார்டன் போவேன். அந்த அந்த பிரிட்ஜில் போகும்போது யாராவது நீடியாக இருந்தா அப்படின்னாக்கா என்றைக்காவது கொடுக்க கொடுக்கறது ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்கறது. இப்போ சில பேருக்கு நான் கேட்பேன் பிஸ்கெட்டு அந்த மாதிரி, ரொம்ப கேட்குறது இல்லை இப்போல்லாம். முன்னாடி கேட்டு நம்ம வாங்கி கொடுக்குறது, ஏதோ நம்மளால் பார்த்ததை முடிஞ்சதை பண்ணிட்டு போகணும் சார் லைஃப்பில். ரெண்டாவது வந்து உதவி அப்படின்னு வரும்பொழுது நம்ம வந்து பண்ணணும். அதுக்கு உதவாமல் இந்த சரீரம் இருந்து என்ன பண்ண, இருந்து என்ன அப்புறம் என்ன, அது அந்த மாதிரி. அதில் என்னென்னாக்கா இவர் வந்து ஏற்கனவே அவெல்லாம் வந்து லைஃப்பில் நிறையா சார் வேதனை வலியெல்லாம் அனுபவித்து தோற்று போயிட்டு தான் அவர் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்திருக்கார். எதுவுமே வேண்டாம் அப்படின்னு பாவம் எத்தனையோ வலிகள்லாம் அந்த மனசில் உள்ளே போய் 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 அந்த போர்டில் எழுதி போட்டு அதை அதெல்லாம் வந்து அண்ணாமலையார் இவ்வளோ நாள் அவர் வந்து இங்கே வச்சுட்டார். இனிமேல் எப்படி எவ்வளோ நாள் அப்படிங்கிறது தெரியாது. எல்லாம் நம்ம கையில் எதுவுமே இல்லை சார். ஆனால் இருக்கிற வரையும் ஒரு கௌரவம் இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு வந்து. ஸோ அது அவரோட அவரோட அந்த படுத்துன்னு இருக்கிறத பார்த்தாலே ரொம்ப ஒரு பேத்தட்டிக்காக இருந்தது. அதை இவர் வந்து உடனே பார்த்து உடனே ஆக்ஷன், மறு சிந்தனையே ரெண்டு தடவை ட்வைஸ் த்ரைஸ்ன்னு சிந்தனை பண்ணாமல் அவர் பண்ணியிருக்கார். அந்த மாதிரி மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு மற்றதெல்லாம் அப்புறம் அப்படின்னு இது பண்ணிட்டு அவசரத்துக்கு, ஏன்னா ஆபத்து காலத்தில் வந்து உதவுறது வந்து அந்த சமயத்தில் நான் ஏற்கனவே சொன்னேனே, வளவளன்னு நான் பேசிட்டு இருக்க விரும்பல இந்த வீடியோவில். அது வந்து நம்ம கற்றுக்கணும், அந்த சர்வீஸ் மைண்டை வந்து நம்ம வளர்த்துக்கணும். வேறு ஒன்றும் எனக்கு சொல்ல தெரியல. எல்லாமே ரொம்ப எனக்கு அவளெல்லாம் அவள்கிட்டலாம் ஆன்மீக உரையாடல் பண்ணும் பொழுதே எனக்கு மனசுக்குள்ளே தெரியும். அதாவது என்னன்னாக்கா எவ்வளவோ வழிகள் நான், ஏன்னா நான் போய் பேசும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ ஒரு மனுஷன் வந்து வெறுத்து, அந்த வெறுப்பு வந்து அவரோட, அதாவது அவர் அவர் பேசுகிறார், ஃபேஷியல் இம்ப்ரெஷனை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு பார்க்குறாரு. ஆனால் அவர் மனசுக்குள்ளே இருக்கிற வலி எனக்கு தெரியறது அவர்கிட்ட நான் பேசும்பொழுது. அந்த மாதிரி தான் இருப்பார். நான் வந்து பிஸ்கெட்ஸ்லாம் வாங்கிட்டு போனால் ஹாஸ்டலில் வர குழந்தைங்களாம் இப்படி பத்திரமா வச்சுக்கோ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் வரீங்க அப்படின்லாம் வந்து சொல்லுவார். இந்த பிஸ்கெட்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்கேங்க, அதெல்லாம் ரொம்ப எல்லாரையுமே அப்ரோச்சபிளாக பேசுவார். அப்படி இருந்துட்டு இருந்தார். அதான் சொல்கிறேனே, இது இது வந்து இந்த மாதிரியான சிந்தனை வந்து எனக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இந்த சேனல்ஸ்லாம் பார்த்து தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சாதுக்கள், ரமணர் சாதுக்களை பற்றி சொன்னதெல்லாம் தெரிஞ்சாலும் தியரிட்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக வந்து கிரிவல பாதை அப்படிங்கும்போது சாதுக்கள் அப்படிங்கும்போது அந்த ஒரு அவுட்லுக் வந்து மாறித்து. அது வந்து இந்த கோவிட்டுக்கு அப்புறம் இந்த அன்னதான சேனல்கள் அந்த இதில் தான் வந்து நம்மளுக்கு அந்த இது கிடச்சிது. நம்ம தொடர்ந்து அருணாச்சலத்தை வேண்டிப்போம், அப்பா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டோம். அக்ஷர மணமாலை கொஞ்சம் ரேண்டமாக சொன்னாலும் சொல்லிட்டு பூர்த்தி பண்ணிக்கலாம். எனக்கு புஸ்தகம் நான் எடுத்துன்னு வரல. நம்ம ரமணர் ரூம் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்போ இங்கேருந்து பேசுகிறேன், ஏன்னா அந்த லைட் கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது, அதனால் நான் இந்த வேறு ரூம்லேருந்து பேசுகிறேன். இது கொஞ்சம் அக்ஷரமணமாலை என்ன இதையும் சொல்லிடுறேன். சரவணன் சாதுக்கு வந்து இந்த அக்ஷரமணமாலை ரொம்ப பிடிக்கும். வந்து அந்த புஸ்தகத்தை கிருஷ்ணா சான் வாங்கிட்டு வருவார் அப்படின்னு சொல்லி இளமாறன் சுவாமிகள்ட்ட வந்து சொன்னார். சொல்லிவிட்டு அவர் கொஞ்ச நாளில் வந்து சரவணம்பட்டிக்கு போயிட்டார், கோயம்புத்தூருக்கு. நம்ம வாங்கிட்டு வருவார் கிருஷ்ணா சான்னு சொன்னாரே, நம்ம வாங்கலையே, கொடுக்கறதுக்கு திருப்பி வருவாரா இனிமே பார்ப்போமான்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் வந்து பார்த்து கொடுத்துட்டேன் அந்த புஸ்தகத்தை. அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்தெல்லாம் தெரியும். அதனால் அந்த அக்ஷரமண மாலை வந்து அருணாச்சலம் வந்து என்றைக்கும் வந்து அப்பா அவருக்கு வந்து நல்ல ஒரு அனுகிரகம் பண்ணிட்டோம். எத்தனை ஏமாந்தாரோ, யார் யார்கிட்ட சொந்தக்கார எல்லாமே அவர் கைவிட்ட நிலையில் கூட அப்பா அவருக்கு அப்பா அருணாச்சலம் கைவிட மாட்டார். நாலு பேர் யார்? நாலு பேர் உதரவமாய் யாரும் அண்ணன் தம்பி விட மாட்டான். அடி அடி தான் சிவபெருமானோட அடி, அடியார்களோட அடி. நாலு பேர்னாக்க அப்ப சுந்தர, திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் அவர்களோட திருவடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாதிரி தான் அந்த நாலு பேர் தான் நமக்கு எப்பவுமே. கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா செய்யன தல்லிர் செய்வினை சுடுமலால் உய்வகையே துரை அருணாச்சலா லாபமைக பரலாபமை எனையுற்றோ லாபமே நூற்றனை அருணாச்சலா வருபடி சொல்லில்லை வந்தென் படியல வருந்திடும் தலைவிதி அருணாச்சலா கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா லட்சியம் வைத்தருள் அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய் பிராணனு அருணாச்சலா சொல்லாது சொல்லினி சொல்லரணில் என்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா சோம்பியாய் சும்மா சுகமுண்டுறங்கிடில் சொல்வேரென்கதி அருணாச்சலா சௌரியம் காட்டினை சழக்கற்றதென்றே சலியாதிருந்தாய் அருணாச்சலா ஞமலியிற்கேடா நானின் உறுதியா நாடிடின் உருவே அருணாச்சலா நேசமில் எனக்குன் ஆசையை காட்டினே மோசம் செய்யாதருள் அருணாச்சலா ராப்பகலில்லா வெறுவெளி வீட்டில் ரமித்திடுவோம் வா அருணாச்சலா. மொட்டையடி தெனை வெட்ட வெளியில் நீ நட்டமாடின என் அருணாச்சலா. மோகம் தவிர்த்துன் மோகமாய் வைத்துமென் மோகம் தீராயன் அருணாச்சலா. மௌனிய கற்பொன் மலராதிருந்தான் மௌனமிதாமோ அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. ஜனநாத் கமலாலயே தர்ஷனாத் அபிரதசி காஷிந்தம் மரணம் முக்தி அருணாச்சலம் ஸ்மரணாமுக்தி அருணாச்சலம் ஸ்மரணாமுக்தி அருணாச்சலம் ஸ்மரணாமுக்தி ஸ்மரணாத் அருணாச்சலம்.